இடுப்பு பின் இடுப்பு வலிக்கான மருத்துவம். பின் இடுப்பு வலி ஏன் வருது? சத்து குறைஞ்சிருது, உள்ளே வந்து கல் இதெல்லாம் இருக்கும் சிறுநீரகத்தில், அதனால தான் பின்னாடி இடுப்பு வலிக்கும். அந்த இடுப்பு வலிக்கு முக்கியமாக வெத்தலை, நன்னாரி வேர், முள்ளங்கி, திப்பிலி, நாட்டு மாட்டு மோர் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இடுப்பு வலி, இடுப்பு பின் இடுப்பு வலி, எல் ஃபோர் எல் ஃபைவ்னு சொல்லுவோம். இந்த இடுப்பு வலி வர்றதுக்கு காரணம் நேரம் தவறி சாப்பிட்டா இடுப்பு வலி கண்டிப்பாக வரும். அடிக்கடி வந்து விரதம் இருப்பாங்க, அவங்களுக்கு ரத்தோட்டங்கள் கம்மியாயிருச்சுனாக்கா அவங்களுக்கு இடுப்பு வலி வரும். வயிற்றுக்குள்ளே புண்ணு இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, அல்சர் புண்ணு தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, கிட்னியில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கல் கல் உப்பு இதெல்லாம் வந்து யூரின் பிளாடரில் கூடிருச்சுனாக்கா அவங்களுக்கும் வந்து அந்த இடுப்பு வலின்றது இருந்துக்கிட்டு இருக்கும். உள்ள உறுப்புக்களில் வந்து கசடுகள் தங்கி இருந்ததுனாக்கா இடுப்பு வலின்று தொடர்ந்து இருக்கும். ரத்தோட்டங்கள் கம்மியாயிருச்சுனாலும் இடுப்பு வலி வந்துடும். பின் இடுப்பு வலி சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வெற்றிலையும் முள்ளங்கி தண்டு ரெண்டும் சாறு எடுத்து வச்சுருக்கிறோம். ரெண்டுமே கார்ப்பு சுவை உடையது. இடுப்பு வலியை போக்கக்கூடியது திப்பிலி கூட நன்னாரி வேர் ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்து பொடியாக வச்சுருக்குறோம். இதிலிருந்து கால் ஸ்பூன் அளவுக்கு பொடி இந்த சாறில் கலந்துடணும். பொடியை கொஞ்சமாக இருக்க சாறில் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து புளித்த மோர், நாட்டு மாட்டு பால்லேருந்து கிடைச்ச மோர் ஒரு நூறு மில்லி அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். இதையெல்லாம் கலந்து ஏதாவது ஒரு நேரம் இடுப்பு வலி தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்குதுனாக்கா காலையில் குடிக்கிறது, ரொம்ப வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது. அப்படி நல்லா தினமும் வலிக்குது அப்படின்னாக்கா ஒரு மூணு நாளைக்கு குடிங்க. குடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த இடுப்பு வலின்றது சரியாயிரும். அதே நேரத்தில் நீங்கள் உணவுகளை வந்து நேரத்துக்கு சாப்பிடணும்.
பின் இடுப்பு வலி பின் இடுப்பு வலிக்கான மருந்து வெத்தலை, முள்ளங்கி, திப்பிலி, நன்னாரி வேர், நாட்டு மாட்டு மோர் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தா போதும், அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மூணு நாளைக்கு குடிக்கும்போது கண்டிப்பாக குறையும். தேவைன்னா நீங்கள் பத்து நாள் பதினஞ்சு நாள் அதிக வலியாக இருந்தால் குடித்தா உள்ளே இருக்கிற உறுப்புகள் சுத்தமாகும். அதனால் பின் இடுப்பு வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.